அற்புத ஆலயம் நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஜோசியம் வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி. அதாவது நீங்கள் வந்து எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எந்தெந்த தெய்வத்தை கும்பிடணும், என்னென்ன பரிகாரம் செய்யணுன்றதுக்காக தான் இந்த பகுதியை நான் இது பண்ணுறேன். இந்த புத்தாண்டு பலன்களில் பன்னெண்டு ராசிகள் இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசி அன்பர்களுக்கு என்ன பலன் இந்த வருஷத்தில் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான ஆண்டாக வருது. பர்சன்டேஜில் சொன்னோன்னா எயிட்டி பர்சன்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. இது என்ன அப்படின்னா, புதிய முயற்சிகள் வந்து வெற்றியடையும், புதிய வீடுகள் வாங்குவீர்கள், புதிய ந நண்பர்கள் உருவாவார்கள். ஆனால் நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். அதுதான் மேசராசிக்காரர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு தவறாக இருக்குது. அதனால் நண்பர்கள் யாராக இருந்தாலும் அதை அவங்கள பார்த்து பழக வேண்டும். இந்த ராசிக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா, இவங்க வந்து துர்க்கை அம்மன் கோயிலை வந்து வணங்கணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வணங்கினா ரொம்ப ரொம்ப அங்கே போய் ஒம்பது நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத சம் சம்பவங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள் என்பதை கூறுகிறேன். என்னன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசியோட பலன்களை நம்ம பார்க்குறோம். ரிஷப ராசிக்காரர்கள் இந்த வருஷத்தில் நல்ல பண வரவு கிட்டும். இந்த ராசிக்காரர்கள் வந்து எந்த செயலை செய்தாலும் மகாலட்சுமி கும்பிட்டுட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறீர்கள். ஆடம்பரத்தை குறைத்து ஆடம்பர ஏற்படக்கூடிய ஆடம்பரத்தை குறைத்து வாழ்ந்தால் இந்த ஆண்டு சுபிட்சமாக மாறும். இன்னொன்று என்ன ஒரு குறை அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுறதுல தான் இருக்காங்க. அந்த அறிவுரையை கூறுறதை நிறுத்தி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தங்களுடைய செயல்களை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இவங்க அறிவுரை கூறுறாங்களேன்றதுக்காக நிறைய பேர் அவங்கள்ட்ட பழகாமல் இருக்காங்க. அறிவுரையை குறைத்து கொள்ளுங்கள், முயற்சிகளை வெற்றிகளாக மாற்றுங்கள்.
உங்களுக்கான பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு. பெருமா கோயிலுக்கு சென்று மகாலட்சுமியை வழிபட செய்ய வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வேண்டிய அவங்களுக்கு பிடிச்ச பொருள் கல்லுப்பு. கல்லுப்பை வச்சு பரிகாரம் செஞ்சான்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஏலக்காய். மணமணக்கிற ஏலக்காயை நீங்கள் மகாலட்சுமிக்கு படைச்சிட்டு உங்கள் ப உங்கள் பேக்கில் பணம் வைக்கிற பே பேக்கில் வச்சா பணம் வரவு அதிகரிக்கும். ஏன்னா வாசனை மிகுந்த பொருள்களில் தான் வந்து மகாலட்சுமி வசிக்கிறாங்க. அதனால் அவங்க கண்டிப்பாக பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா கல்லுப்பு பரிகாரம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் சுபிட்சமாக வாழ் வாழ்வீர்கள் என்பதை கூறுகிறேன். அடுத்த ராசியாக மிதுன ராசியை பார்க்க போகிறோம். மிதுன ராசியோட புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்கள் அற்புதமாக இருப்பார்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புள்ள மாதமாக இருக்குது. குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் நலம் ரொம்ப பாதிப்பு வரும். அது வந்து சொந்தக்காரங்க மூலமாக தான் வரும். அதனால் எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் கவனத்தோடு மேற்கொண்டால், கடின உழைப்பு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்த ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இந்த கடக ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வருஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து படிப்பில் கவனம் செலுத்தணும். படிக்கிறவங்களாக இருந்தால் படிப்பில் கவனம் செலுத்தணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து குடும்ப உறுப்பினர்களோட விவாதம் பண்ணக்கூடாது. ஆர்கியூமெண்ட் பண்ணோம்னா அது வந்து இவங்களுக்கு சரிப்படாது. நண்டு ஊர்ந்து ஊர்ந்து போகும். நண்டு இப்படி ஊர்ந்து ஊர்ந்து போகும். இந்த நண்டு வழிபட்ட ஸ்தலம்தான் இந்த திருவிசநல்லூரில் உள்ள கடகராசி ஸ்தலம். திருவிசநல்லூர் போய் அவசியமாக அந்த சிவனை வழிபடணும். இன்னொரு முக்கியமானது என்னென்னா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை பால் அபிஷேகம் பண்ணணும். திங்கக்கிழமை வந்து சோமவாரம்னு சொல்லுவாங்க. இந்த சோமவாரத்தில் வழிபடுறது ரொம்ப முக்கியம். திங்கக்கிழமை சிவனுக்கு உகந்தது வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை பால் அபிஷேகம் செஞ்சால் ரொம்ப நல்லது. அவர் அபிஷேக பிரியர், சிவன் வந்து அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் நல்லாயிருக்கும்.